ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ உங்களோட பேச போகிறது ஷூ ஃப்ளவரை பற்றி. நம்ம வீட்டில் கடைக்கு போகாமல் சாமிக்கு பூ வேணுமா இருந்தால், கோயிலுக்கு கொண்டு போக வேணுமா இருந்தால், நாங்களே நிறைய பூ உண்டாக்கி எப்படி அதை சந்தோஷம் அடைகிறதுன்னு மட்டும் சொல்கிறேன் உங்கள்கிட்ட. என்னன்னு சொன்னால், ஒரு பத்து பாட்ஸ் வாங்கி எல்லா கலரும் பிளான்ட் நான் வாங்கினேன். ஃபஸ்ட்டில் வந்து சின்ன சின்ன குட்டி குட்டி பிளான்ட்டாக நான் வாங்கினேன். வாங்கி அழகாக பாட்ஸில் உண்டாக்கி அதுக்கு தண்ணி மட்டும்தான் ஊற்றுவோம். மண் கலவை வந்து மணல், செம்மண், அந்த கொம்பஸ்ட்னு ஒரு உரம், மண் கலந்த உரம் ஒன்று இருக்குது, அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணி உண்டாக்கி தண்ணி மட்டும் ஊற்றுனா போதும், நல்லா வளர்ந்து பூ நிறைய வரும். அது அப்புறம் நாங்கள் கட்டிங்ஸ் வெட்டி வைக்கலாம். அப்படின்னா நம்ம ஒரு ஒரு பத்து மரம் நான் வச்சுருக்கேன். பத்து மரத்தை நிறைய பூக்கும். இந்த பாருங்கள், பிங்க் கலர் இருக்குது, தனி எல்லோ இருக்குது, அப்புறம் எல்லோவில் ரெட் வந்தது இருக்குது, ஆரேஞ்ச் இருக்குது, ரெட்டு இருக்குது, பஞ்சாக உள்ளது இருக்குது, பஞ்சில் பிங்க் இருக்குது, ஆரேஞ்ச் இருக்குது, இப்படி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இப்படி சூஃப்ளவரில் ஒரு பத்து பூ இருந்தால் போதும், நம்மளோட சாமி அறையை ஃபுல்லாக அழகாக பூ வச்சு அலங்காரம் பண்ணிக்கிறது. பத்து பூ இருந்தாலே போதும், நம்ம அழகாக டெக்கரேட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் சாமி ரூமுக்கு வச்சுருக்கிறேன். இந்த பாருங்கள், அழகாக இருக்குது. அது மாதிரி இந்த செடிகளை பாருங்கள், முதல்ல நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. இதுக்கு நான் வேறு உரமோ ஒன்றுமே நான் போடுறதில்ல. நல்லா தண்ணி ஊற்றுறேன். இந்த இங்கே வந்து கொம்பஸ் பேக்கில் ஒரு மண் விற்கிறாங்க, Sri Lanka வில் கடையில் இருக்குது கொம்பஸ் பேக்கில் மண். அந்த மண்ணை வந்து உரம், அதை வாங்கி தான், உரம்னா அது உரம் கலந்ததில்லை, ஒரு மண் கலவை தான். அப்போ அதை நான் வாங்கி போட்டுட்டு அதோடு வச்சா போதும், நல்லா பூத்துக்கிட்டே இருக்கும், ஒரு சிரமமும் தேவையில்லை. ஆனால் அதை பராமரிச்சுட்டு வரும்போது அதில் வெள்ளை இந்த என்னது பூச்சி ஒன்று வரும், மாவு பூச்சின்னு சொல்லுவோம், வெள்ளை. அந்த பூச்சி வரவிடாமல் பார்த்துக்கிறணும். அந்த பூச்சி வந்துட்டால் மரமே முதல்ல மேலே இலையெல்லாம் கொட்டும். அப்படி படி படி படியாக இலையெல்லாம் கொட்டி மரம் செத்துரும். அந்த மண் வெள்ளை பூச்சி வராமல் நம்ம பாதுகாக்கணும்னா ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா வேப்பெண்ணெய் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணி விடணும். வேறு ஒன்றுமே செய்ய தேவையில்லை. வேப்பெண்ணெயை நல்லா தண்ணியில் கலந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுறணும். அப்படி வெள்ளை பூச்சி வர்ற இருந்தாலோ இல்லாட்டியோ ரெண்டுக்குமே வர முதல்லையும் இதை நாங்கள் ஸ்ப்ரே பண்ணி விடலாம். அப்போ அது மரத்துக்கு பாதிப்பு ஏற்படாது. வெள்ளை பூச்சி வந்த பிற்பாடு நாங்கள் ம மருந்தடித்து அதை பார்த்து பராமரிக்கிறதை விட வெள்ளை பூச்சி வர முதல்லே பாதுகாத்துக்கணும். ஒரு சின்ன ஒரு பொட்ஸில் வெள்ளை பூச்சி கண்டா அந்த பொட்ஸை உடனே அந்த இடத்துலேருந்து அகற்றிடணும். அகற்றிட்டு அது அந்த வேற ஒரு இதில் உண்டாக்கிடணும். அந்த மர செடியில் அந்த கிளையை எடுத்து வேறு ஒரு பொட்ஸில் உண்டாக்கிடணும். அப்போ அந்த பொட்ஸில் வளர்ந்து வரும் அந்த செடி. அப்போ இந்த வெள்ளை பூச்சி வர்றதுக்கு முதலே நாங்கள் இதை பராமரித்து பாதுகாத்துக்கிட்டால் எத்தனை வருஷம்னாலும் மரம் பூக்கும். என்கிட்ட உள்ள செடிகள் எப்படி சரி ஒரு அஞ்சு வருஷமாக இருக்குது. அந்த நல்லாவே பூத்துக்கிட்டு இருக்குது. எந்த நாளுமே பூ இருக்கும். முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாளும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மரத்தில் ஒரு அஞ்சு பூ அப்படி பார்த்தாலும் பத்து மரத்தில் எத்தனை பூ இருக்கும். கோயிலுக்கு கொண்டு போகக்குள்ள கூட நிறைய பூ கொண்டு போகலாம். சாமி ரூமுக்கும் அது அலங்கரிக்க எடுத்துக்கலாம். நம்ம உண்டாக்கி பூ பறிக்கும் போது ஒரு அதில் ஒரு தனி சந்தோஷமே இருக்கும். எப்படின்னு சொன்னால் அப்படின்னு அங்கே அது பறிக்கக்கூட காலையில் பா எலும்பினோட பார்க்குறோம் இல்லையா, அப்போ ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அப்புறம் அதை பறித்து சாமிக்கு வைக்கக்குள்ள அப்படி ஒரு சந்தோஷமாக இருக்கும். நம்ம நம்ம வந்து இந்த பூங்களை பராமரிக்கிறதுல தான் இருக்குது. வெள்ளை பூச்சி வராமல் நல்லா தண்ணி விட்டு உரம்லாம் பெருசாகவே போட தேவையில்லை. நான் இந்த பொட்ஸ் கொஞ்சம் சாமி ரூமுக்கு முன்னுக்கு வச்சுருக்கேன் பாருங்கள். இது என் சாமி ரூம் முன்னுக்கே இருக்குது. இதிலேயே பூ பிச்சு இதிலேயே வச்சுருவேன். அப்படித்தான் நான் உண்டாக்கி வச்சுருக்கேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கும் விருப்பம்னா இதே மாதிரி பொட்ஸில் உண்டாக்கி வளர்த்து பயன் பெற்றுக்கொள்ளுங்க. அழகா அழகுக்கும் வச்சுக்கிடலாம். என்ன சொல்ல, பொட்ஸில் மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு இடம் இல்லாதனால நான் பொட்ஸில் வச்சுருக்கிறேன். இடம் உள்ளவங்க நல்லா வாசலில் குழியெல்லாம் வெட்டி இந்த உரமெல்லாம் போட்டு வச்சிங்கன்னா நல்லா சூப்பராக வரும். பெரிய மரம் வர வர பெரிய நிறைய பூக்கள், ஒரு நூறு பூ கூட பிக்கலாம். ஆனால் நான் வந்து பொட்ஸில் வச்சுருக்கனால தான் அதை பற்றி சொல்கிறேன். கீழே உண்டாக்கி அதை பராமரித்து வந்தால் நல்லா நல்லாவே பூக்கள் பெறக்கூடியதாக இருக்கும். இது வந்து நான் வந்து எனக்கு இடம் இல்லாதனால நான் பொட்ஸில் வச்சுருக்கேன். அதுதான் அந்த உங்களுக்கும் இடம் இல்லாதவங்களுக்கும் இப்படி பொட்ஸில் வச்சு சாமி அறைக்கு முன்னுக்கு ஒரு சின்ன இடம் இருந்தால் அதில் வச்சு பராமரிக்கிறதுக்கு தான் நான் சொல்லித்தரேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய் பாய்.